வணக்கம். இடைப்பலகாரம் என்ன அழகான தமிழ்ச்சொல். சென்ற வாரம் நண்பர் ஒருவரின் மகள் திருமணத்திற்காக காரைக்குடி சென்றிருந்த போது இந்த வார்த்தையை முதலாக கேட்டேன். கேட்டவுடன் அன்று முழுவதும் பலரிடம் சொல்லிக் கொண்டே இருந்தேன். அந்த அளவுக்கு அழகான ஒரு வார்த்தை. அது என்ன இடைப்பலகாரம்? மதிய உணவிற்கும் இரவு உணவுக்கும் நடுவில் மாலையில் காப்பி தேநீரோடு கொடுக்கப்படும் ஸ்நாக்ஸ் நொறுக்கு தீனிகளுக்கு காரைக்குடி செட்டிநாடு மக்கள் மிக அழகாக இடைப்பலகாரம் என்று அழைக்கிறார்கள். எங்களுக்கு நாங்கள் சென்றிருந்த அன்று கொடுக்கப்பட்ட இடைப்பலகாரத்தில் ஆடிக்கூழ், இது ஒரு வகையான இணை இனிப்பு கூழ், அதோடு பச்சை தேங்குழல் தேங்குழல் முறுக்கு செய்யும் மாவை அப்படியே வேக வைத்து அது மேல் இட்லி மிளகாய் பொடி போடி தூவி கொடுக்கிறார்கள். மிக அழகாக ரொம்பவும் ஹெவியாகவும் இல்லாமல் இருந்தது. அதோடு அடுத்த நாள் காலையில் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலை சிற்றுண்டியை இட்லி, சைவ மட்டன் குழம்பு. அது என்ன சைவ மட்டன் குழம்பு என்றால் மட்டன் போலவே காளான் அதை உபயோகித்து மட்டன் குழம்பு என்ற பெயரில் செய்திருந்தார்கள். அதோடு வடை, சட்டினி, ரவை தோசை, சாம்பார், வெள்ளை பணியாரம், மிளகாய் துவையலும் மிக சுவையாக இருந்தது. அன்று மதிய சாப்பாடு எளிமையான மதிய சாப்பாடு, சாம்பார், பொரியல், ரசம், கூட்டு, பச்சடி, தயிர் சாதம். இரவு உணவு தோசை, இட்லி, சாம்பார், இடியாப்பம், கொத்து ரொட்டி, கொத்து பரோட்டா போன்று கொத்து ரொட்டி, வடை, ரசமலாய், இனிப்பு ரசமலாய், செட்டிநாடு இனிப்பு சியம். இதை இது நம் நம்முடைய போண்டா போல இருக்கிறது, ஆனால் உள்ளே இனிப்பு இருக்கிறது. இனிப்பு சி சியம், வெள்ளை வெள்ளை கொழுக்கட்டை. காரைக்குடி என்றாலே கொழுக்கட்டைக்கு மிக ஃபேமஸ். அதில் வெள்ளை கொழுக்கட்டை. மீண்டும் அடுத்த நாள் காலை சிற்றுண்டி இட்லி, வடை, சட்டினி, வெள்ளை பணியாரம், மிளகாய் துவையலும், கருப்பட்டி இனிப்பு. இந்த கருப்பட்டி இனிப்பு ஒரு அல்வா போல இருந்தது. மிக மிக சுவையாக அதே போல இனிப்பாகவும் இருந்தது. காரைக்கால் காரைக்குடிக்கு செட்டிநாடு திருமணத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக தவறவிட்டு விடாதீர்கள். சென்று மூன்று வேளையும் அவர்கள் விருந்தோம்பலை ரசித்து அவர்கள் கொடுக்கும் உணவை ஏற்றுக்கொண்டு சுவைக்கவும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.